கணபதியின் திருப்பாதம் கண்களுக்கு மனப்பாடம். கணபதியின் திருப்பாதம் கண்களுக்கு மனப்பாடம்.
இலங்கை திருநாட்டின் வரலாற்று சிறப்புமிகு வேலணை பெரும் பதிதனில் வீற்றிருந்து அருளாட்சி நடத்தும் வேலணை வடக்கு இலந்தைவனம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய பெருந்திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
அம்மை அப்பன் பெற்றெடுத்த மூத்த பிள்ளை இந்த அகிலத்திலே மாறுமுகம் கொண்ட பிள்ளை.
விநாயக பெருமானின் பெரும் திருவிழாவின் எட்டாம் நாளை சிறப்பிக்கும் வரலாற்று சிறப்புமிகு தீ மிதி உற்சவம் அமரர் தெய்வ திரு பொன்னம்பலம் ராஜபுஷ்பம் ஞாபகார்த்தமாக சதீஷ் வீடியோ நிறுவனத்தினால் உங்கள் ஆர் எம் எம் டிவியில் நேரடியாக ஒளிபரப்பாக காத்திருக்கிறது.
வணக்கம் கணபதியே, அருள் வணக்கம் குணநிதியே, அனைத்து உயிர்களுக்கும் அப்பா நீதான் அதிபதியே. மூப்பும் நீ முழுதும் நீ காப்பும் நீ கடவுள் நீ.
இது ஆர் எம் எம் டிவியின் ஆலய தரிசனம். இது போன்ற ஆலய பெருவிழா நிகழ்வோடு இணைந்திருங்கள் உங்கள் ஆர் எம் எம் டிவியின் ஆலய தரிசன நிகழ்வோடு.